அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பவுலில் கொஞ்சோண்டு புளியை ஊற போட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு ஹாஃப் மாங்காய் எடுத்திருக்கேன். அதுக்கு பிறகு ஒரு கத்திரிக்காய், கத்திரிக்காய் இல்லைன்னா நம்ம வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகா இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையும் வந்து வெட்டி நான் அப்படி வச்சுக்கிறேன். அப்புறம் ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். 1 டீஸ்பூன் கடுகு அதில் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு 1 டீஸ்பூன் வெந்தயம் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த கடுகு நல்லா வெடித்து வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு பிறகு அந்த எண்ணெயில் நான் வெட்டி வச்சுருந்த அந்த ஒரு வெங்காயத்தை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா இந்த எண்ணெயில் போட்டு வதக்குங்க. வதக்கி முடித்ததும் நம்ம வெட்டி வச்சுருந்த அந்த ஒரு தக்காளி, 2 பச்சை மிளகா அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா அந்த எண்ணெயில் போட்டு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. அந்த வெங்காயம் தக்காளிலாம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு நான் அதில் கொஞ்சோண்டு உப்பு ஆட் பண்ணியிருக்கிறேன். அதையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை இலை இந்த இதிலே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு 1.5 டீஸ்பூன் மிளகாத்தூள் நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு மல்லித்தூள் ஒரு 4 டீஸ்பூன் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பெரிய சம்சால தான் நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா அந்த இதில் கிண்டிக்கலாம். அதுக்கு பிறகு அந்த மசாலாவில் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா வந்து அடி பிடிச்சிடாமல் இருக்கணும். தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி அந்த இதில் நல்லா கிண்டிக்கோங்க. அதுக்கு பிறகு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அந்த வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு போட்டிருந்தோம். இப்போ வந்து ஆணத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிட்டு நம்ம வெட்டி வச்சுருந்த ஒரு கத்திரிக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா அந்த மசாலாவில் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இன்றைக்கி நான் கெண்டை மீன் அதோட மண்டை அதை தான் நான் எடுத்துருக்கிறேன் இந்த ஆணத்துக்கு. அதையும் இந்த ஆணத்தில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
அதுக்கு பிறகு நம்ம ஊற வச்சிருந்த அந்த புளியிலேருந்து அந்த புளி தண்ணியை தனியாக நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இந்த புளி தண்ணியில் ஆட் பண்ணது பிறகு தான் அந்த மாங்காய் போடணும், இல்லைன்னா அந்த மாங்காய் கரைஞ்சிரும். அதனால் அதை கடைசியாக நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரத்துக்கு அதை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. அது நல்லா கொதித்து வரும். பாருங்கள், நல்லா கொதித்து அந்த ஆணம் நல்லா கொஞ்சம் சுண்டி வந்துருச்சு.
நம்ம மீன் பொரித்த எண்ணெயை கூட இதை கடைசியாக நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் இன்னும் நல்லா அது டேஸ்ட்டாக இருக்கும்.
இவ்வளோ தான் நம்மளோட சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இன்ஷால்லா அதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.